வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எம்பிக்களின் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுதோறும் தொகுதி மேம்பாட்டு நிதி ஒதுக்கப்படுகிறது. இந்த நிதியை தங்கள் தொகுதி வளர்ச்சிக்காக எம்பிக்கள் பயன்படுத்துகின்றனர். அந்த வகையில் தமிழக எம்பிக்கள் செலவு செய்தது குறித்த தகவலை சென்னையை சேர்ந்த தயானந்த கிருஷ்ணன் என்பவர் ஆர்டிஐ மூலம் பெற்றுள்ளார். அதில் கோவிட் பாதித்த ஆண்டை தவிர்த்து தமிழக எம்பிக்களுக்கு மொத்தம் முன்னூற்று அறுபத்தேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெறும் தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மட்டுமே அவர்கள் செலவிட்டுள்ளனர். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத நிதியை தமிழக எம்பிக்கள் பயன்படுத்தவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு மத்திய சென்னை, வேலூர் தொகுதிகளில் செய்யப்பட்ட எந்த செலவினமும் பட்டியலில் இடம்பெறவில்லை. மத்திய சென்னை எம்பியாக திமுகவை சேர்ந்த தயாநிதியும் வேலூர் எம்பியாக கதிரானந்தும் இருக்கின்றனர். இந்த தகவலை குறிப்பிட்டு இந்தியாவின் மிகவும் Useless MP தயாநிதி என மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் VinojPSelvam விமர்சித்துள்ளார். அவர் கொண்டு வந்த தனிநபர் மசோதாக்கள் பூஜ்ஜியம், தொகுதி வளர்ச்சி நிதியையும் பயன்படுத்தவில்லை. லோக்சபாவில் குறைந்த கேள்விகளை கேட்ட எம்பிக்களில் இவரும் ஒருவர். இப்படிப்பட்ட சோம்பேறியான திறமையற்ற நபரான தயாநிதி மாறனுக்கு வாக்களிக்க திமுகவினர் கூட வெட்கப்பட வேண்டும் எனவும் VinojPSelvam கூறியுள்ளார்.